World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
டாக்டர் எம் கே ஆரின் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் முப்பத்தி ஆறாவது கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா தலைமை அலுவலகம், பழைய போலீஸ் ஸ்டேஷன் வீதி, இளங்கோ மருத்துவமனை அருகில், பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D Astro அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிறுவன தலைவர், பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கில் கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றுபவர் ஜோதிடர் உயர்திரு துலாம் ஜெய் சக்திவேல் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பாலக்கோடு, நிர்வாகக் குழு உறுப்பினர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
விழா தலைமை யதார்த்த ஜோதிடர் உயர்திரு செல்விதாமு எம் எல் அவர்கள், சென்னை. தலைப்பு ஜோதிடத்தில் வெற்றி கொள்ளும் ரகசியங்கள்.
சிறப்பு அழைப்பாளர் சக்திமிகு சிவசக்தி அம்மா அவர்கள், நவசக்தி அம்மன் ஆலயம், கோவை. தலைப்பு முகம் பார்த்தே பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லும் தேவ பிரசன்னம்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் உயர்திரு சனி வாழ்க குணசேகரன் அவர்கள், ஈரோடு. தலைப்பு பிருகு நந்தி நாடி முறையில் பலன் எடுக்கும் சூட்சமங்கள்.
வழிபாட்டுச் செம்மல் உயர்திரு Vijaya Purushothaman B E M A Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு சகல பிரச்சனையும் தீர்க்கும் அற்புத கோவில்கள்.
ஜோதிடர் உயர்திரு T G Senthil M A அவர்கள், லால்குடி. தலைப்பு ஆறாம் பாவமும் வேலை தேர்வும்.
ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள், கோவை. தலைப்பு பனிரெண்டு லக்னங்களுக்கு ராகு கேது பலன்களும் பரிகாரங்களும்.
ஜோதிடர் திருமதி Veda Prabha D T Ed M A B Ed M A Astro அவர்கள், கவுந்தம்பாடி. தலைப்பு காலபுருஷ தத்துவமும் தர்ம திரிகோணமும்.
ஜோதிடர் உயர்திரு துலாம் ஜெய் சக்திவேல் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பாலக்கோடு. தலைப்பு காதல் திருமணம் யாருக்கு அமையும்.
திருமதி Aishwaryam Manjuladevi M S C B Ed MPhil M A Astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு பனிரெண்டு ராசிகளும் வாழ்வில் வெற்றி பெற எளிய தாந்திரீக பரிகாரங்கள்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A P H D Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு யோக காலமும் அவயோக காலமும்.
நன்றியுரை வழிபாட்டுச் செம்மல் உயர்திரு Vijaya Purushothaman B E M A Astro அவர்கள், பள்ளிப்பாளையம்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
கருத்தரங்கிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
அன்புடன் வரவேற்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா. இருபத்தி ஏழு நிர்வாகக் குழு அண்ட் சேவைக்குழு உறுப்பினர்கள், பள்ளிப்பாளையம்.
இக்கருத்தரங்கம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு முத்துப்பாண்டி எம்ஏ அஸ்ட்ரோ எம்காம் அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு மற்றும் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து எட்டு எட்டு ஆறு ஆறு ஐந்து நான்கு.